முடிஞ்சிட்டு நான் போகிறேன். நானும் ஒய்ஃபும் போகிறேன். அதே மாதிரி தான் ரெண்டு பேர் சொந்தக்காரர் ரெண்டு பேர் சண்டை போட்டுருந்தான். அவனுக்கு சண்டை போட்டுருந்தானுங்க. நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு இந்த ரெண்டு சொந்தக்காரில் ஒருத்தன் என்ன பண்ணான், சார் மோகன் நீ ஏன் நியாயம் சொல்லுப்பா, நீ படிச்சவன், மேடையில் போய் பேசுகிறவன், உனக்கு விஷயம் தெரியும் அப்படின்ட்டான். எனக்கு திடீர்னு நம்மளை அம்பையர் ஆக்கிட்டான் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி. சொல்லுங்கண்ணா அப்படின்னு. அதுக்கு அவன் கூட சண்டை போட்ட மாதிரி அவன் என்ன இவர் பெரிய ஆளுன்னு இவர் போய் கேட்குற, ஹே வீட்டுக்கு போனால் சோறே போட மாட்டான் இவன் அப்படின்ட்டு என்னை பற்றி சொல்கிறான். எல்லாம் படிச்சிருக்கா என்ன 4 ஜோக்கு சொல்லிட்டா பெரிய ஆளா? ஆ என் பையன் கூட தான் படிச்சிருக்கிறான், இவனாவது எம்பிஏ படித்தான், என் பையன் அதை சார் அவனை விட்டான் சார், என்ன பிடிச்சிங்கண்ணா கட்சியில். இப்போ நான் வந்து அம்பையர் போஸ்ட்டை ரிசைன் பண்ணி கோதால இறங்கலாமான்னு யோசனை பண்ணேன். சொந்தக்காரன் அப்படி தான் இருப்பான்.